ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நிசான் கெமிக்கல் கார்பரேஷனை சேர்ந்த shinwa அப்படிங்கிற இன்செக்டிசைடை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைடு வந்து மோஸ்ட் ஆஃப் the farmers வந்து வாங்கி பயன்படுத்தியிருப்பீங்க. அதுவும் குறிப்பாக எந்த மாதிரி பயிர் விவசாயம் பண்ணுறவங்க பயன்படுத்தியிருப்பீங்கன்னா கத்திரி, தக்காளி, வெண்டை, மிளகாய் போன்ற காய்கறி வகை பயிர்களை விளைவிக்கக்கூடிய விவசாயிகள் வாங்கி பயன்படுத்தியிருப்பீங்க. ஃபஸ்ட்டு இந்த மருந்தில் என்ன டெலின் இருக்குன்னு பார்க்கும்போது ஃப்ளெக்ஸாமெட்டமைட் டென் பர்சன்டேஜ் ஈஸி ஃபார்மெட்டில் இருக்குது. இந்த மருந்தும் நம்ம தண்ணியில் கலந்த உடனே தண்ணி வந்து வெள்ளை நிறமாக தோன்றும். அதே மாதிரி இந்த shinwa பூச்சிக்கொல்லியுமே கான்டாக்ட் ப்ளஸ் ப்ராட் ஸ்பெக்ட்ரம் தான். அதாவது இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த புழுக்கள் பூச்சிகள் மேலே பட்டுச்சுனாலும் செத்துரும், அப்படி படலைனாலும் தாவரத்தை அரித்து உண்ணும் போதும் சாறு உறிஞ்சும் போதும் செத்துரும். அண்ட் இந்த மருந்தை பயன்படுத்தி என்னென்ன பூச்சிகள் புழுக்களை அழிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரூட் போரர்னு சொல்லக்கூடிய காய் புழுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஷூட் போரர்னு சொல்லக்கூடிய தண்டு புழுக்கு பயன்படுத்தலாம். த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய வால் பேனுக்கு பயன்படுத்தலாம். அதே மாதிரி லீஃப் மைனஸ்ன்னு சொல்லக்கூடிய இலை சுரங்க புழு தாக்குதலுக்கு பயன்படுத்தலாம். நம்ம சொல்லிருக்கக்கூடியது இல்லாமல் வேறு என்ன பூச்சிகளுக்கு இந்த மருந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது ஒயிட் ஃப்ளை, அதாவது வெள்ளை ஈக்களோட தாக்குதல் ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவாக ஆரம்ப நிலை பக்குவத்தில் பரவி இருக்கக்கூடிய நிலையில் பயன்படுத்தணும்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். மற்றும் வேறு எந்த ஒரு சார்ந்த பூச்சிகளுக்கும் இந்த மருந்து வந்து பெரிய அளவில் ரிசல்ட் கொடுக்காது. அதேமாதிரி நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தோம், கத்திரி பயிருக்கு பயன்படுத்தலாம், அதே தக்காளி பயிருக்கு பயன்படுத்தலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே குறிப்பாக எதுக்கு பயன்படுத்துவாங்க அப்படின்னா இப்போ தக்காளி பயிர்னு எடுத்துக்கிட்டோம்னா இலை சுருங்க புழுக்கு பயன்படுத்துவாங்க. அதேமாதிரி கத்திரி பயிர்னு எடுத்துக்கிட்டோம்னா காய் துளைப்பான், தண்டு துளைப்பானுக்கு பயன்படுத்துவாங்க. இதே வெண்டை பயிர்னு எடுத்துக்கிட்டோம்னாலும் அதே தான் காய் துளைப்பான், தண்டு துளைப்பானுக்கு பயன்படுத்துவாங்க. இதுவே மிளகாய் பயிர் எடுத்துக்கிட்டோம்னா செடி வந்து பூக்கக்கூடிய நிலைக்கு போனதுக்கு பிறகு மொட்டுகளெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சதுக்கு பிறகு வால்பேனோட தாக்குதல் அதிக அளவில் ஏற்படும். இன்கேஸ் அந்த வால்பேன் தாக்குதலை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம், இயர்லி ஸ்டேஜில் ஆரம்ப நிலையிலேயே நம்ம பார்க்கல, கண்ட்ரோல் பண்ணலை அப்படின்னா மகசூல் எடுக்கிறதுங்கிறது வந்து ரொம்பவே சவாலான விஷயமாயிரும். எதனாலனா இந்த த்ரிப்ஸுனாலே பொதுவாகவே சாரஞ்சம் பூச்சி. அந்த சாரஞ்சம் பூச்சி ஒன்று ரெண்டு இல்லாமல் ஒரு செடிக்கு இருபது முப்பது நாற்பது இந்த மாதிரி இலைகளுக்கு அடிப்புறம் கொத்து கொத்தாக இலைகள் தண்டுகள் எல்லா இடத்துலையுமே சாறு உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படி சாறு உறிஞ்சிக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகும்னா மண்ணிலிருந்து வேர்கள் உரியக்கூடிய எல்லா சத்துக்களையுமே இந்த சாரஞ்சம் பூச்சி செடியிலேருந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படி உரியும் போது பூக்கள் உற்பத்தி இருக்காது. இன்கேஸ் பூக்கள் உற்பத்தி இருந்துச்சுனாலும் பூத்து பிஞ்சு பிடிக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். பூ பூத்துச்சுனாலும் உறுத்த தான் செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு மிளகாய் பயிரில் வால்பேன் தாக்குதல் ஆரம்ப நிலையில் இருக்கும்போதே அழிக்கிறது நல்லது. அதே மாதிரி மல்லிகை பயிரில் வால்பேனால் ஏற்படக்கூடிய காம்பு சுருக்கத்துக்கு இந்த மருந்தை பயன்படுத்தலாம். அதனால் இந்த சாரஞ்சம் பூச்சான வால்பேன் என்ன பண்ணும்னா மொட்டோட காம்பில் வந்து சாறு உரியும். அந்த டைமில் மொட்டுகள் வளரும் போதே காம்பு வந்து ஒரு சைடாக கருவாகி வளரும். ஸோ அதுக்கு இந்த shinwa பூச்சிக்கொல்லியை பயன்படுத்தலாம். அதேமாதிரி இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் பயன்படுத்தணும். ஒரு எம்எல் பயன்படுத்தினாலே போதுமானது. அதுக்கு மேலே பயன்படுத்துகிறங்கிறது வந்து நம்ம காஸ்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து கூட்டுறதா தான் அர்த்தமாகும். அதாவது முதலீடு கூட்டுறதா தான் அர்த்தமாகும். அப்படி இல்லைன்னா நம்ம அதிகமாக டோசேஜ் பயன்படுத்தும் போது புழுக்கள் பூச்சிகள் வந்து ரெசிஸ்டண்ட் ஆயிரும். அப்படி ரெசிஸ்டண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஸ்ப்ரே பண்ணக்கூடிய டோசேஜுக்கு குறைவாக யூஸ் பண்ணோம்னாலும் கேட்காது. அதேமாதிரி இதோட லோ காஸ்டான மருந்துகள், கம்மி விலையில் கிடைக்கக்கூடிய இந்த மாதிரி பூச்சிகள் புழுக்களுக்கு பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை நம்ம வாங்கி பயன்படுத்தினாலும் கேட்காது. ஸோ முடிஞ்ச அளவு ரெக்கமெண்டட் டோசேஜானால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் பயன்படுத்துறது நல்லது. அதேமாதிரி இந்த பூச்சிக்கொல்லியை வந்து காமனாக பயன்படுத்தக்கூடிய எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகளோடையும் சரி, நுண்ணூட்ட சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். ஆனால் குறிப்பாக ஒரு சில அன்காமனான மருந்துகளோட மட்டும் சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. அதாவது லைம், சுண்ணாம்பு ப்ளஸ் காப்பர், இந்த காப்பர் சார்ந்த எந்த ஒரு மருந்துகளோடையும் சரி, இல்லைனா லைம் சார்ந்த எந்த ஒரு மருந்துகளோடையும் சரி, அதேமாதிரி பொட்டாசியம் சார்ந்த எந்த ஒரு உரங்கள் கூடயும் சரி சேர்த்து பயன்படுத்தக்கூடாது. அண்ட் இந்த மருந்தை வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்தணும்னு பார்க்கும்போது நம்ம சாதாரணமாக எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலும் ஆவரேஜாக ஒரு வாரம் காலம் இடைவெளி எடுத்துக்கலாம். அதற்கு மேலே நம்ம ஸ்ப்ரே பண்ணாலே போதும். இன்கேஸ் ரொம்பவே சிவியராக புழுக்கள் தாக்குதலோ இல்லைனா பூச்சி தாக்குதலோ ஏற்பட்டிருக்க பட்சத்தில் நம்ம வந்து ஃபஸ்ட் டோஸ் இன்றைக்கி ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு ஆறாவது நாள் இன்னொரு டோஸ் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு வார காலமோ இல்லைனா எட்டு நாள் ஒம்பது நாள் அந்த மாதிரி இடைவெளியோ எடுத்துக்கலாம். ரிப்பீட்டடாக அதேமாதிரி பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைனா வேறு ஏதாவது மருந்துகள் மாற்றி கூட பயன்படுத்திக்கலாம். எப்படின்னா ஃபஸ்ட் டோஸ் வந்து shinwa கொடுக்குறோம் அப்படின்னா செகண்ட் டோஸ் வந்து எமாமெக்டின் பென்சோயேட் கொடுக்கலாம் ஒரு வாரம் கழித்து. திருப்பி அதுலேருந்து ஒரு வாரம் கழித்து திருப்பி shinwa கொடுக்கலாம். இந்த மாதிரி இந்த ரெண்டு மருந்துகளையே ஒன் வீக் ஒன் வீக் மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்படி கொடுக்குறது மூலயமா புழுக்கள் பூச்சிகளுக்கும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி பயிர்களுக்கும் ஃபைட்டோடாக்சிட்டி ஏற்படாமல் இருக்கும். அந்த ஃபைட்டோடாக்சிட்டினா என்ன, அது எதனால் ஏற்படுது அப்படிங்கிறத பற்றி நம்ம முழு வீடியோ ஏற்கனவே பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதேமாதிரி இந்த மருந்து வந்து Gracia அப்படிங்கிற பேரில் கோத்ரேஜ் பிராண்டில் அவைலபிளாக இருக்குது. இந்த கிரேசியாங்கிற மருந்து வந்து இந்த shinwa மருந்துக்கு அப்புறம் லான்ச் பண்ண மருந்து தான். இந்த ரெண்டுலேயுமே ஒரே டெக்னிக்கல் தான் இருக்குது. அதேமாதிரி இந்த மருந்து வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன இந்த shinwa மருந்தோட பிராண்டான நிசான் கெமிக்கல் கார்பரேஷனோட கொலாபரேட் பண்ணி தான் Gracia அப்படிங்கிற பேரில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டோரில் இந்த ரெண்டு மருந்துகளில் எந்த மருந்து அவைலபிளாக இருந்தாலும் வாங்கிக்கலாம். ரெண்டுத்துக்குமே ஒரே ரிசல்ட்டு தான் கிடைக்கும். ரெண்டு டோசேஜுமே ஒன்று தான். அதேமாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம சொல்லக்கூடிய பூச்சிகள் புழுக்கள் தாக்குதல் வந்து எந்த ஒரு பயிரில் ஏற்படுத்தினாலும் பயன்படுத்தலாம். அது பூ வகை பயிராக இருந்தாலும் சரி, காய் வகை பயிராக இருந்தாலும் சரி, பழ வகை பயிராக இருந்தாலும் சரி, எண்ணெய் வித்து பயிராக இருந்தாலும் சரி, எல்லா வகையான பயிர்களுக்குமே இந்த மருந்தை வந்து பயன்படுத்தலாம். ரிசல்ட் வைஸ் ரொம்பவே பெட்டரான மருந்து. இது வந்து மழைக்காலங்களில் கூட நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய மருந்து இது. அதாவது நம்ம மழைக்காலங்களில் இப்போ கத்திரி பயிரெலாம் நடவு செஞ்சுருக்கோம் அப்படின்னா புழுக்கள் தாக்குதல் வந்து அதிகமாக விழும். இப்போ அந்த புழுக்கள் தாக்குதல் நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய ஆர்கனோபாஸ்பேட்டான ப்ரொஃபோனோபோஸ் இல்லைனா குளோரிபைரிபாஸ் இந்த மாதிரியான மருந்துகள் பயன்படுத்தணும் அப்படின்னா ரிசல்ட் வந்து நமக்கு மோர் தென் த்ரீ டேஸ் கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். மூணு நாளுக்கு வேலை செய்கிறது அவ்வளோ கஷ்டம். இதுவே இந்த மருந்தை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா மழைக்காலங்கள்லையுமே ஆறுலேருந்து ஏழு நாளுக்கு ஒரு முறை பயன்படுத்தினா போதும், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதேமாதிரி இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நாற்பது எம்எல் பேக்கேஜோட ப்ரைஸ் வந்து அறுநூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து ஏழ்நூறுவாய்க்குள்ளான விலையிலையும், எண்பது எம்எல் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறுவாயிலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், நூற்றி அறுபது எம்எல்லோட ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ளான விலையிலையும், அரை லிட்டரோட ப்ரைஸ் வந்து எட்டாயிரம் ரூபாயிலேருந்து எட்டாயிரத்தி நூறுரூவாய்க்குள்ளான விலையிலையும், ஒரு லிட்டரோட ப்ரைஸ் வந்து பதினாறாயிரம் ரூபாயிலேருந்து பதினாறாயிரத்தி நூறுரூவாய்க்குள்ளான விலையிலையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க தேவைக்கேற்ற அளவு வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் செஞ்சு ஆன் கொடுத்துங்க.
அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் சேரும்.